அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தோன்னா, குழந்தைங்களுக்கு ரொம்பவும் விருப்பமான பாஸ்தா. பாஸ்தா வந்து இதில் நான் இன்றைக்கி போட்டிருக்கிறது வந்து ஒயிட் பாஸ்தா. அப்போ இதை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து எல்லோ elbow elbow pasta வந்து வாங்கிக்கிட்டேன். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வேக வச்சிங்கன்னா, ஒரு ரெண்டு ட்ராப் ஆயில் விட்டு வேக வைக்கும்போது நல்லா வெந்து வந்துடும். நல்லா சாஃப்டானதுக்கப்புறம் அந்த கொஞ்சம் தண்ணியோடையே இருக்க மாதிரி ஆஃப் பண்ணிவிட்டு Knorr soup, Knorr Italian mushroom soup இருக்கும், அதை வந்து ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் நல்லா தண்ணியில் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியில் கலந்துட்டு அதை வந்து சூப் ரெடி பண்ணிவிட்டு ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். இதுக்கு இடையில என்ன ஆப்ஷன் நம்ம பண்ணலான்னா, பட்டர், சீஸ் அந்த மாதிரி ஏதாவது ஆட் பண்ணிக்கலாம். மைதா மாவு யூஸ்வலாக நான் யூஸ் பண்ண மாட்டேன். அதனால் அதுக்கு பதிலாக கோதுமை மாவு, சம்பா கோதுமை அல்லது வந்து மற்ற ஃப்ளோர் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பச்சரிசி மாவு இல்லாட்டி வந்து கார்ன்ஃப்ளவர் அந்த மாதிரி எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அந்த கன்சிஸ்டன்சி வந்து கெட்டியாக இருக்கும். வேறு ஆப்ஷனல் வந்து நம்ம கொஞ்சம் சால்ட்டியாக கொஞ்சம் நல்லா வேணும் அப்படின்னா கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கணும். அப்புறம் ஹேர்ப்ஸ் ஏதாவது வேணும்னா அது சேர்த்துக்கலாம். இல்லை வந்து பட்டாணி, கேரட்டு அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் சேர்த்தாலும் இன்னும் நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இது வந்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியோடே இருக்கும்போது வச்சாதான் நேரம் ஆக ஆக பாஸ்தா வந்து நல்லா திக்காக ஆரம்பிக்கும். அப்போ நம்ம எடுத்து சூப் மாதிரி குடிக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லை கொஞ்சம் ட்ரை ஆகி கொஞ்சம் ட்ரை ஆகிட்டு நாங்கள் ஸ்பூன்லேயே சாப்பிட்றோம் அப்படின்னாலும் சாப்பிட்லாம். நன்றி, வணக்கம்.